சசிகுமார் நடிக்கும் ப்ரீடம் படத்தின் ப்ரொமோஷன் சென்னையில் நடந்தது இதில் இயக்குனர் ஆர் கே செல்லுமணி கலந்து கொண்டு பேசினார் அவர் பேசும்போது உச்ச நட்சத்திரம் உள்ளிட்ட பெரிய நடிகர்கள் படங்களை தியேட்டரில் ரிலீஸ் செய்யும் நிலைமை தற்போது நடிகர் கையிலும் இல்லை தயாரிப்பாளர் கையிலும் இல்லை விநியோகர்கள் கையிலும் இல்லை தியேட்டர் அதிபர்கள் கையிலும் இல்லை அந்த சுதந்திரத்தை தற்போது யார் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா என்று கேள்வி கேட்டு அதற்கு சரியான பதிலளித்தார் அளித்தார் ஆர் கே செல்வமணி தற்போது உச்ச நட்சத்திரம் நடித்திருக்கும் படம் ஒன்று படப்பிடிப்பு முடிந்தும் அதை ரிலீஸ் செய்ய முடியாமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அதற்கு காரணம் நான் சொல்லும் அந்த அதிபர் என்று ஆர் கே செல்வமணி கூறினார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி தளபதி விஜய் நடித்த ஜனநாயகன் ஆகிய இரண்டு படங்களும் முடிந்து வெளிவராமல் காத்திருக்கிறது இவற்றில் எந்த படத்தை ஆர் கே செல்வமணி கூறினார் என்பது ரசிகர்களை குழப்பியிருக்கிறது இயக்குனர் ஆர் கே செல்வமணி என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் இந்த என்னுடைய பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு படத்தை பார்க்காமல் இருந்தது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு உண்மை சம்பதத்தின் அடிப்படையில் இந்த கதையை பார்க்கும்போது தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய வரலாறு அந்த திரைப்படம் எனக்கு இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் எனக்கு வந்து மிக நெருங்கிய நண்பர் என்னோட வீட்டில் ஒரு ஆஃபீஸ் வாடகை இருக்கும்போது அதனுடைய படத்தோட தயாரிப்பு நிர்வாகியாக இருந்தார் சில சாதாரணமாக பேசிகிட்ருப்போம் இப்போ சினிமா பற்றி ரொம்ப நேசமாக இப்போ இந்த ஸ்டேஜில் பேசினார் இல்லையா அது மாதிரி அந்த உள் அன்போட உண்மையாகவே எப்பவும் பேசுவார் இப்போ ஒரு நாள் சொன்னார் சார் இது மாதிரி நான் ஒரு படம் பண்ண போறேன் அப்படியா என்ன இப்போ பெரிய பெரிய ப்ரொடக்ஷன்ஸே படம் பண்ண தடுப்பு மாட்டிட்டு இருக்கும்போது எப்படி பண்ணேன் நீங்கள் என்ன இல்லை சார் சசி ஹெல்ட் அனுப்புற சிவா ஒரு கதை சொன்ன ஆரம்பி சொன்னார் அந்த கதை எனக்கு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னார் நான் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணணும்னு நினைச்ச சில படங்கள்ல இந்த படம் ஒரு படம் இந்த படத்தில் கதை என்று சொல்லும்போது இந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் ஏன்னா எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு படமாக இருந்தது நான் வந்து ரொம்ப வார் ஃபிலிம்ஸ் நிறைய பார்ப்பேன் அதுக்கு வந்து லைஃப்ல வந்து கிரேட்டஸ்ட் பேசேஜ் வேரி குஸ்ட் இந்த மூணு படமும் வந்து ஒரு நூறு தடவை மேலே பார்த்துருக்கேன் அதனோட சாயல்ல ஒரு படமும் அதுக்கப்புறமும் உண்மை நிகழ்ச்சியை வேலூரில் நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சியை ரொம்ப அழகாக வந்து ஃபார்ம் பண்ணி ஒரு ஒரு மனித குலத்தில் ஒரு பகுதியோட ஒரு ஒரு மனிதர்களோட வாழ்க்கைய ஒரு அழகாக வந்து அந்த கதை வந்து விலக்கி சொல்லுறது யாரோ சொன்னாங்க வந்து சரி சிவா சொன்னதை விட பாண்டியன் சொல்லும்போது ரொம்ப எமோஷனலா சொன்னாங்க முன்னாடி பேசினவங்க யாராவது சொன்னாங்க அந்த வகையில ரொம்ப சிறப்பாக சொன்னார் அந்த கதையை வந்து பாண்டியன் கிட்ட உண்மையாவே பாண்டியனுக்கு ஒரு நல்ல நேரம் தான் ஏன்னா நேரம் நல்ல நேரம் எப்படி வரும்னா அந்த வா சுச்சுவேஷன் வந்து ரொம்ப தானாக சேர்ந்த அமை ஏன்னா வந்து இந்த படத்துக்கு வந்து ஃப்ரீடம் பேர் வச்சிருக்காங்க எப்பவுமே ஃப்ரீடம் சாதாரணமா சாதாரணமாக வராது கஷ்டப்பட்டு தான் வரும் கஷ்டப்பட்டு வந்தால் அது ஃப்ரீடம் கிடையாது எந்த ஃப்ரீடத்துக்கு நம்ம ஆசைப்படுறோமோ அந்த ஃப்ரீடம் தலைப்பு சில நேரங்களில் வந்து அதை நமக்கு தெரியாமல் அதை தீர்மானிக்கும் ஃப்ரீடம் தலை படம் தலைப்பு வைக்கும் போது அது வந்து ஒரு தான் அந்த படத்தை வந்து மூவ் பண்ண உண்மையா நான் இங்கே ஸ்டேஜ்ல பாக்கும்போது அந்த சிரமம்லாம் எதுவுமே இல்லாம மிக அழகா வந்து ஒரு பிளான்டு சப்ஜெக்ட்டை வந்து ஒரு மூணு நாலு மாசத்துக்குள்ள போனா எப்படி வந்து ஒரு ஒரு ஒழுங்கு நேர்த்தி இருக்குமோ அந்த ஒழுக்கத்தை நேர்த்தி அந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு இதுக்கு வந்து உங்களுக்கு அமைந்த யூனிட் தான் காரணம் அது டைரக்டர் சிவாவா இருக்கட்டும் இல்ல வந்து கேமராமேனா இருக்கட்டும் இல்ல ஆர்ட் டைரக்டரா இருக்கட்டும் அவங்களாம் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த படத்தோட வந்து அட்டாச் ஆகியிருக்காங்க அதுபோல வந்து நம்ம சசி சாரன் வந்து தயாரிப்பாளர்களுக்கு மிக இணக்கமான மிக உண்மையான ஒரு நெருங்கிய நண்பராக இருக்கார் ஏன்னா என் நான் என்னுடைய உதவியாளர் ஒருத்தருக்கு ஒரு கதையை கேட்டால் அந்த கதை நல்லா இருந்தது உடனே அவருக்கு போன் பண்ணி சசி இது மாதிரி ஒரு கதை கேளுங்க நான் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு சொல்லியிருக்கேன் அதில் வந்து அடுத்த வாரமே கூப்பிட்டு அவராக கூப்பிட்டு கதையை கேட்ட மூணு பேர்ல சசியும் உங்களுக்கு ஏன்னா நடிகர்கள் வந்து நம்ம சொன்ன உடனே கேட்கணும் இல்ல அந்த கதையை கேட்டு சார் நல்லா இருக்கு நான் பண்றேன் எதிர்த்து கரெக்ஷன் சார் பண்றேன்னு சொல்லியிருந்தார் அந்த வகையில ஒரு உண்மையான ஒரு மனிதரா தயாரிப்பாளருக்கு உதவக்கூடிய மனிதரா அப்புறம் பட்ஜெட் போடும்போது ஒரு விஷயம் அந்த தயாரிப்பாளர் சொன்னார் எப்படி அடுத்த படம் எப்படி பண்ணீங்க ராஜா கேட்கும்போது எப்போ சொன்னார் இல்லை சார் சசியன் அவன் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்றோம் அது உண்மையாவே சசி போல எல்லா நடிகர்களும் பண்ணாங்க அது என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு வந்து திரைப்படங்கள் வந்து முன்னாடி வந்து ஒரு படம் ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி ஆயிடுச்சுன்னா அது படம் ரிலீஸ் ஆயிடும் ஃபர்ஸ்ட் காப்பி வரைக்கும் தான் தயாரிப்பாக கஷ்டம் எப்படியா ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி பண்ணிட்டாங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆயிரும் ஆனா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் காப்பி பண்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை அந்த படத்தை ஃபர்ஸ்ட் காப்பி பண்ண பிறகு அதை ரிலீஸ் பண்றதுதான் கஷ்டம் முன்னாடி தயாரிப்பாளர் டிசைட் பண்ணாங்க எங்களுடைய படத்தோட ரிலீஸ் எப்போ அப்படின்னு அப்புறம் ஹீரோஸ் கொஞ்சம் காலத்தில் ரிலீஸ் பண்ணாங்க அவங்க டிசைட் பண்ணாங்க சரி என் படம் இப்படி வந்தால் நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் தீபாவளிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் இல்லை சம்மர் வெக்கேஷன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்க டிசைட் பண்ணாங்க ஆனால் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளரோ இயக்குனரோ இல்லை ஹீரோவோ யாரும் அவங்க டிசைட் பண்ணுறது இல்லை படத்தை முதல்ல ஓடிடி வந்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க நான் இந்த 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 வருஷம் பட்ஜெட் முடிஞ்சிடுச்சுங்க ஒரு பெரிய படம் அது படம் முடிஞ்சிடுச்சு இந்த படத்துக்கு ரிலீஸ் பண்ணணும் நாங்கள் ஓட்டிட்டு சொல்லிட்டாங்க இல்லை சார் எங்கள் பட்ஜெட் முடிஞ்சிடுச்சு நீங்கள் அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ணீங்க முடிஞ்ச படத்தை இப்போ வச்சுருக்காங்க அப்போ இந்த நிலைமை எப்படி வருதுன்னா அவங்களோட கைக்கு மீறி இந்த செலவு இருக்கு நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி வரும்போது தயாரிப்பாளர்களால் அந்த இது வந்து ரிலீஸ் பண்ண முடியல அப்போ வந்து ஓடிடியோ சேட்டலைட்டோ இல்லை டிஜிட்டல் ரைட்ஸோ இந்த வியாபாரிங்க இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது அவங்க டிசைட் பண்ணுறாங்க அது போல இல்லாமல் சசி மாதிரியே எல்லா இயக்குனரும் எல்லா நடிகர்களும் அந்த ஷேர் பண்ணி அவங்களோட தமிழ் திரைப்படங்களுக்கு நீங்கள் த படம் பண்ணுங்க தமிழ் திரையரங்குகளுக்கு நீங்கள் படம் பண்ணுங்கள் ஏன்னால் திரையரங்குகள் தான் சினிமாவோடய தாய் திரையரங்கு படம் ரிலீஸ் பண்ணால் தான் அது சினிமா மாதிரி தெரியும் என்ன பெரிய நீங்கள் வெப் சீரீஸ் பண்ணாலும் டைரெக்டாக ஓடில ரிலீஸ் பண்ணுங்க ஓடிடியில் பண்ணும்போது அது ஒரு பெரிய வேல்யூ வராது ஆனால் திரையரங்குகளை படம் பார்க்கும்போது அந்த டைரக்டருக்கும் ஒரு பெரிய வேல்யூ கிடைக்கும் ஹீரோவுக்கும் ஒரு பெரிய மாஸ்க் கிடைக்கும் இப்போ ஜெய்பியும் படம்லாம் வந்து வேலை திரையரங்கு ரிலீஸ் பண்ணியிருந்தா அதோட ரீ ரீச் சாப்பிட்டா படம் பெரியலாம் திரையரங்கு ரிலீஸ் பண்ணியிருந்தா அதனுடைய வேல்யூ வந்து மிக பிரம்மாண்ட வாங்கிருக்கும் அதனால முதல்ல வந்து என்னோட வேண்டுகோள் என்னன்னா இது போன்ற பெரிய பற்றியில் பண்ணுறவங்க நீங்க உங்களோட சம்பளத்தை எல்லாம் ஓட்டிட்டியும் சேட்டைட்டமும் அது மாதிரி லாபத்தில் வச்சுக்கிட்டு தமிழ் திரையரங்கு திர தமிழ்நாட்டில் இருக்கிற திரையரங்குகள்ல அதுல என்ன சேலபிள் இருக்கும் அந்த சேலபிளுக்கு ஒரு படம் பண்ணீங்கன்னா ரிலீஸ் டேட்டு நீங்களே ஃபியூஸ் பண்ணிக்கலாம் அப்போ உங்க பின்னாடி ஓடிடியும் சேட்டலைட் வருவாங்க ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய இயக்குநராக இருந்தாலும் எந்த பெரிய உச்ச நட்சத்திரமா இருந்தாலும் அவங்க எல்லாம் ஓடிடி என்னைக்கு ரிசெக்ட்ல சொன்னாலும் அன்னைக்குதான் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு கஷ்டமான ஒரு துர்பாகியமான நிலைமை இருக்கு அது மாதிரி சசி மாதிரியே எல்லாருமே வந்து அந்த முறையை ஃபாலோ பண்ணாங்கன்னா இனிமே வந்து தமிழ் படங்களுக்கு வந்து வேல்யூ இருக்கும் ஒரு மரியாதை இருக்கும் நம்ம படத்தை நம்மளே ரிலீஸ் பண்ணணும் இன்னைக்கு இந்த படம் பார்க்கும்போது நான் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உண்மையாவே ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சமூகம் ஒரு மனித குலத்துல குலத்தில் ஒரு சமூகம் எப்படி தன்னுடைய சுதந்திரத்துக்காக எப்படி போராடுது அது சுதந்திரம் சொந்த நாட்டில் எப்படி மறுக்கப்படுது மெட்ரோ வந்த நாட்டில் எப்படி மறுக்கப்படுது இப்போ நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஜனவரி மாதம் வந்து ஜாழ்பான போயிருந்தேன் போகும்போது அங்கே எல்லாமே இருக்கிற ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து எல்லா இடத்துலையும் சுத்திப்போம் டிராவல் பண்ணுவோம் போகும்போது இந்த முள்ளிவாய்க்கால போய் நாங்க வந்து ஒரு ஒரு த்ரீ டூ ஹவர்ஸ் அங்க அப்படியே நின்றுட்டே இருந்தேன் என்ன கூட்டு வந்த நண்பருக்கு ஏன் அங்கே நிற்கிறேன்னு தெரியல ஆனா நாங்கள் கண் மூடி பார்க்கும்போது அந்த மரண ஓலமும் என் கூடவே வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அப்படியே ட்ராவல் பண்ற மாதிரி அந்த மொழிவாய்க்கால் அந்த கடற்கரையிலையும் அந்த கால்வாய்க்காலேயும் அந்த பனங்கால்கள்லயும் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பேரோடு மரணம் ஓடும் அப்படி கேட்டு கண்ணை மூடுனா அந்த கண்ணுல நினைவில் வர்ற மாதிரி இருக்கும் அப்போ ஒரு மனித குலத்துல மிகப்பெரிய கொடூரம் நடந்து இன்னைக்கு வந்து நான் நான் போகும்போது பதினஞ்சு வருஷம் ஆயிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுலான விஷயம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மரண அமைதி அப்படியே இருக்கு ஆனால் அந்த மரணம் ஓனும் கேட்டுட்டு நியாயம் இன்னை வரைக்கும் வந்து எந்த புத்தகத்திலையும் கிடைக்கல அங்கிருந்து வந்த அங்கேயும் வாழ முடியல அங்கேருந்து வந்த தொப்பில் கூடி ஒரு ஒன்று வாயில் சொல்லிக்கிறோம் பேப்பர்ல எழுதுறோம் மேடையில் பேசுவோம் ஆனால் அங்கேருந்து வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான நிலைமை இருக்கு இங்க வேற ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது என்ன மாதிரியான சூழ்நிலை அவளை மாட்டிக்கிறாங்க அப்படின் போது நான் வந்து இது போன்ற ஒரு திரைப்படத்தை எடுக்கும்போது என்னோட லைஃப்பே வந்து ஏறக்குறைய ஆகிற ஒரு சிச்சுவேஷன் வந்துருச்சு ஃப்ரீடங்கிறது வந்து இந்தியாவில் ரொம்ப கஷ்டம் இந்தியாவுல திரைப்படங்களில் உண்மை சம்பவத்தை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நீங்கள் என்ன வேணாலும் போய் சொல்லலாம் வேணாலும் ஆபாசமாக எடுக்கலாம் எவ்வளோ வந்து கற்பனைகள் சொல்லலாம் மூட நம்பிக்கைகள் சொல்லலாம் ஆனா உண்மையை சொல்லி படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் உண்மை எல்லாருக்கும் வலிக்கும் எதிர்கட்சிக்கும் வலிக்கும் ஆளும் கட்சிக்கும் வலிக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் வலிக்கும் மீடியாவுக்கும் வலிக்கும் அந்த உண்மை வந்து தாங்கள் சம்பந்தப்படும் போது அந்த உண்மை யாரும் ஏத்துக்கிறது இல்லை அப்போ அதுல இருந்து நான் ரொம்ப ஸ்டாப் பண்ணிட்டேன் வேண்டாம் உண்மை கதைகளை எடுத்து நம்ம வாழ்க்கை இனிமே வந்து நம்ம சிரமப்படுத்திக்கலாம் ஆனா இதுல பார்க்கும்போது அடுத்து ஒரு உண்மை கதை பார்க்கும்போது அதே தொடர்பா இது இந்த சம்பவங்கள் அமைஞ்சிருக்கு பார்க்கும்போது மிக இமோஷனலா இது அந்த சென்சார்ல மாட்டாம எந்த அளவுக்கு வந்து நமக்கு சட்டம் அனுமதிச்சிருக்கோம் அந்த அளவுக்கு அந்த உண்மையை சொல்லி அது வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க உண்மையை வந்து சசிகுமாரிருக்கும் சத்யஜிபா என்னுடைய வந்து ஒரு பாண்டியனுக்கும் அதில் சீர்வாக நடிச்சது கிளஜுக்கும் படத்தில் காமெடி இருக்கோ இல்லையோ மணிகண்டம் வந்து ஒரு ஆஃப் ஒரு காமெடி ஷோ நடத்திட்டு போனாரு தெரியும் ஆண்டனி வந்து ஒரு ஷோ காமெடி ஷோ வந்து அவர் அவர் சொல்லும் போது காமெடியா இருந்தது ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க உண்மை எவ்வளவு வந்து அவங்க ரத்தம் சிந்தியிருக்காங்கன்னு தெரியுது ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டாங்க சிவா உன்னை பத்தி ரொம்ப நாசுதா சொன்னார் கிள்றது தெரியாமல் கிள்வாரு அடிக்கிறது தெரியாமல் அடிப்பாரு அந்த அளவுக்கு ஏன்னா இயக்குநருக்கு வந்து தமிழ் சினிமாவோட சாபம் என்னன்னா இது இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்ட் ஆகலை எல்லா வேலையும் நம்மளே பண்ணணும் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் இருந்து காஸ்டியூம் ஒர்க்கர்ல இருந்து மேக்கப் இருந்து ஆர்ட் டைரக்டர்ல இருந்து அவங்க அசம்பிள் பண்றதுல இருந்து அவங்களுக்கு சாப்பாடு வந்ததா லேட் சேரல சரியான நேரத்து வந்ததா ஏன் வரல யார் வந்தாங்க வந்தவங்க வந்து கோச்சுப்பா வந்தவங்களுக்கு ஷார்ட் எடுக்கணுமா வராதவங்க வந்து கோச்சு போய் போயிடுவாங்களா இல்லை வந்தவொடனே யார் ஷார்ட் எடுக்குது இது மாதிரி பல்வேறு டார்ச்சர்களை வந்து டைரக்டர்கள் இருக்கிறதால நான் பெரும்பாலும் வந்து அந்த ரஃபா ஒரு முகப்பூட்டி நான் போட்டு அப்பதான் நம்ம பக்கத்துல யாரும் வரமாட்டாங்க இல்லைன்னா நம்ம ஷார்ட் எடுக்க மாட்டாங்க அவங்கவுங்க ஆளாளுக்கு ஒரு அட்வடைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க தமிழ் சினிமாவில் டைரக்டர்ங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை வர்றவங்க எல்லாம் பண்ணுவான் சார் இந்த ஷார்ட் இப்படிதான் நல்லா இருக்கும் அப்படிதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அப்புறம் போன பிறகு அந்த ஹீரோ பக்கத்துல போய் நின்றுட்டு அங்கே வந்து சொல்லுவோம் நம்ம பிளான் பண்ணி ஒரு நாலு நாள் ஃபைட் எடுக்குது ஒரு ரெண்டு நாள் எடுக்கலான்னு போது ஹீரோ பக்கத்துல போய் நிற்பா அவங்க சார் டேரக்டர் சுத்தரா சார் டேரக்டர் அப்படின்னு வந்து ஹீரோ நம்ம பார்த்து வருவாரு என்ன பண்ணி பிரமாண்டமா எடுப்பான்னு சொல்லி வந்த ஏன் ப்ரொடியூசர் சொன்னாரா நமக்கு தெரியும் இந்த படத்துல எவ்வளோ இந்த ஃபுட்டேஜ் எவ்வளோ போகுது இதுக்கு எவ்வளோ நேரம் இருந்தா எவ்வளோ டைம் இருந்தால் போதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா எதுவும் நம்ம சுத்தணும் அப்படிங்கிறவங்க நினைப்பாங்க அது மாதிரி பல்வேறு விதமான இந்த கூட எல்லாருக்கும் ஒரு ஒரு கூட ரெண்டு பேர் வருவாங்க அவங்க வந்து படத்துக்கு எந்த விதத்துல உதவியாக இருக்க மாட்டாங்க எல்லா விபத்தரமாக இருப்பாங்க அது ஹீரோ கூட ரெண்டு பேர் வருவாங்க ஹீரோ கூட ரெண்டு பேர் வருவாங்க நாசம் வருவாங்க நம்மளை அங்க போய் நின்னுட்டு சார் அவங்களுக்கு ரெண்டு ஷார்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாங்க சார் அவர் ரொம்ப சார் நேற்று நைட்டு அவரு ஒரு டபுள் ஆக்ட் ஹீரோ வச்சு படம் எடுத்தா நம்ம சேர்த்தோம் அது பெரிய ஹீரோ இருந்தாலும் சரி சின்ன ஹீரோ இருந்தாலும் சரி சேர்த்தோம் அது மாதிரி டபுள் ஹீரோயின் போட்டு படம் எடுத்தாலும் படம் முடியிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில பாதி முடி ஆயுசு முடிஞ்சு போயிடும் அவங்க காஸ்டியூம் நல்லா இருந்துச்சு நம்ம போய் கடையில் எடுக்க போறது கிடையாது காஸ்டியூம் வரோம் அந்த கலர் கொஞ்சம் பிரைட்டா இருக்கும் இங்க காஸ்டியூம் சொல்லுவோம் பாத்தீங்களா கொஞ்சம் அவங்க கோச்சுட்டு போய் உட்காந்துருப்பாங்க ஏன் கோச்சுட்டாங்கன்னு தெரியாது கோச்சுட்டாங்களா இல்லையானு தெரியாது அப்ப அவங்கள போய் சரி பண்ணி கூப்பிட்டு வரணும் இதெல்லாம் வந்து டைரக்டருக்கு ஒரு டார்ச்சரான இது இருக்கும் அப்போ இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பெரும்பாலும் டைரக்டர் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரஃபாக இருக்கா மாதிரி அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் வல்கரா பேசுறதோ இல்லை சத்தமா பேசுறதோ அப்படி வந்துடுச்சுன்னா பக்கத்தில் வர கத்தோம் அவங்கப்பா கத்துவம்மா அவங்கள்கிட்ட விட்டுருவா அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் ஃப்ரீடமா விடுவாங்க அது மாதிரியான ஒரு தான் சிவாவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா தீபாக பார்க்கும்போது ரொம்ப ஸ்மூத்தான ஒரு நண்பராக தான் இருக்காரு அந்த வகையில் இந்த படம் உண்மையாகவே ஒரு சிறந்த படம் பத்திரிகையாளர்களுக்கும் இணையதளுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னென்னா இப்போ எல்லாமே முன்னாடி மாதிரி படம் பார்த்து அது பிக்கப் ஆகுது அந்த இதெல்லாம் இல்லவே இல்லை நீ படம் பார்த்தோமா அந்த வெள்ளி சனி ஞாயிறோட படம் முடிஞ்சிடும் அதனால் நீங்கள் அதை பற்றியான நல்ல விஷயங்கள் எழுதுறதுக்கு நூறு விஷயங்கள் இந்த படம் இப்போ ட்ரெயிலர் பார்க்கும்போது சாங்ஸ் பார்க்கும்போது இந்த படத்தை பத்தி எழுதுறதுக்கு நல்ல விஷயங்கள் ஒரு விஷயம் இருக்கு அதனால நீங்க இத பத்தி நல்ல விஷயங்களை எழுதி மைனஸ் இருந்தா மூணு நாள் கழிச்சு எழுதுங்க எழுதுங்க அதுக்கு பத்தி வந்து திரும்பி வந்துடும் நீங்க வந்து எங்களுக்கும் படம் ஓடி இல்லை நாங்க எதிர்பார்க்கறதே இப்ப வந்து சனி ஞாயிறு தான் அதுக்கப்புறம் வந்து தேட்டர்காரக்கு தான் படம் ஓடுது தவிர ப்ரொடியூசர்கும் ஓட போறது இல்ல அதுல ஓடி படம் வந்து வேற யாரும் ஷேர் கொடுக்க போறதுல எங்களுக்கு அந்த மூணு நாள் ஓடுனா சரியா இருக்கிற மாதிரி தான் இன்னைய நிலைமை இருக்கு அதனால நீங்க ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்க முதல் நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்னே அப்புறம் ஒரு பத்து ஃபோன் பண்ணி சொன்னார் ஒரு குழுவை என்னப்பா நீ இருபத்தி நான்கு மணி நேரம் கழிச்சு சொன்னதை சொன்ன ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு சொல்லியிருக்கலாம் இல்ல அதுக்குள்ள நம்ம முதல்ல தேர்த்திடலாம் பா அதனால உங்களுக்கு ரெக்வஸ்ட் என்னன்னா ஒரு ஏழு திங்கட்கிழமை உங்களுக்கு ஒரு ரிவ்யூ போடுங்க அதுக்கப்புறம் நல்லது கேட்டது பார்த்து அவங்க ஜனங்களை பார்க்க இந்த படத்துல பாண்டியனுக்கு எப்படி ஒரு நல்ல நேரம்னா டூரிஸ்ட் ஹோம் வந்த பிறகு இந்த படம் வருது அது வந்து பாண்டியனுக்கு வந்து ஒரு ஒரு மிக நேர அதுதான் நல்ல நேரம்னு சொல்றது அந்த படத்தோட வெற்றி நிச்சயமா வந்து ஒரு ஒரு புள்ளிங் இருக்கும் ஆடியன்ஸுக்கு வந்து வருது அது மட்டும் இல்லாம அந்த வெற்றி படத்துக்கு பின்னாடி சசியோட படம் ஒன்று ஓடிச்சு அடுத்த படம் சசியோட படம் வர அது போல இல்லாம எது மாதிரி படம் ஓடிச்சோ அதனோட அடுத்த பாகம் மாதிரியே இந்த படம் இருக்கு ஸ்டோரி ஸ்டோமோட படத்தோட தொடர்ச்சி மாதிரியே இந்த படம் இருக்கிறதுனால நிச்சயமா ஒரு மிகப்பெரிய புள்ளிங் இருக்கும் அதனால இந்த படத்தோட வெற்றி எனக்கு தெரிஞ்சே வந்து கொஞ்சம் ஈஸியா மாதிரி தெரியுது பாண்டியனோட மனசுக்கு அவர் பேசும்போது தெரிஞ்சிருக்கும் நன்றியை கடைசியாக தான் சொல்லணும் ஆனா வரும்போதே நன்றி சொல்றார் வரவேற்க வரவே சொல்லும்போது அவர் நன்றி சொல்லிட்டார் ஏன்னா அவர் மனதெல்லாம் நன்றி நிறைந்திருக்க நன்றி உள்ள மனிதர் பாண்டியன் அதனால அந்த வார்த்தையிலே அவர் நன்றி சொன்னார் அவர் வாழ்வாங்க வாழணும் அந்த படம் அவர் முதல்ல முதல் படமா எடுத்திருக்காரு இந்த படம் வெற்றி படமாகி பல படங்களை பாண்டியன் தயாரிக்கணும் அதுல வந்து எல்லா திரைப்பட கலைஞர்களும் தொழிலாளர்களும் தொழில்நுட்ப படத்திலும் வாழணும் கூட வந்து சினிமாவை நேசிக்கின்ற ஒரு மிகச்சிறந்த மனிதர் அவர் வாழ்க்கையில் பல்வேறு சிரமங்கள் வந்திருக்கலாம் வெற்றி வந்திருக்கலாம் தோல்வி வந்திருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் வந்து வாழ்க்கையோட ஒரு ஜெர்னியை எடுத்துகிட்டு எதை பற்றியும் போறப்படாமல் அழகாக வந்து ஒரு நதி போல் அவர் வந்து பயணம் பண்ணிட்டே இருக்கார் அந்த சசிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் திரைப்படத்தில் நடிச்ச அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் குறிப்பாக ராமராமனுக்கும் அவர்ட்டிருக்கும் உங்கள் அந்த இது உங்கள் ஆர்டில் அதிகம் அகதிகள் முகாம் ரொம்ப இயல்பாக பெரிய செலவு இல்லாமல் ரொம்ப இயல்பா வந்து அந்த இதோட சேர்ந்துருக்கு படம் பார்க்கும்போது ஒரு உண்மையான இடத்துல உண்மையான கதை அதுக்கு ஒரு வேற ஒரு சாயம் போட்டிங்கன்னா அது வந்து நான் அது வெளியே வந்துடும் ஆடியன்ஸ் வந்து கதையை விட்டு வெளியே போடுவாங்க அதை விட்டு அதுக்காக உண்மையாக ஒரு குடிசை மாதிரி இருந்தால் அது வந்து ஒரு அக்வீன வந்துடும் அப்படி இல்லாமல் ஒரு உண்மையை வந்து அழகாக வெளிச்சம் போட்டு கட்டுற மாதிரி இருந்து உண்மையான இடம் மாதிரியே தெரிஞ்சது அது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது வந்து மனதுக்கு பாரம் கொடுக்குற ஒரு விஷயமா வந்து அது போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும் ஜெயிலா இருக்கட்டும் எல்லாமே வந்து இது வந்து அதுபோல வந்து உதயகுமார் வந்து நீங்க சில காட்சிகள் வந்து விசாரணை பண்ண பார்க்கும்போது எப்படி வந்து ரியாலிட்டி இருந்ததோ அது போல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த அந்த இமோஷனில் வந்து அழகாக வந்து உங்க கூட அதுவா அந்த வகையில் உங்களுக்கு என்ன மிகச்சிறந்த பாடல்கள் இருந்து கவிஞர் இருக்கும் மிகச்சிறந்த இசையை கொடுத்த ஜிப்ரான் வந்து பொதுவாக சொன்னாங்க அவர் வந்து ஏழைகளின் இளையராஜா வந்து ஜிப்ரான் ஏன்னா ரொம்ப தயாரிப்பாளர் பெரிய சிரமம் இல்லாம அந்த அளவுக்கு அந்த நேர்த்தியான இசைய சாதாரண திரைப்படங்கள் கூட ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உள்ளம் படைத்த ஒரு நல்ல கலைஞன் நிச்சயமா வந்து தமிழ் சினிமாவில் உங்களுக்கு ஒரு நல்ல இடம் இருக்கு ஜிப்ராம் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வந்து சேரும் நீங்க எவ்வளவு கூடாதையும் உங்க வெற்றிக்கும் உங்க உழைப்புக்கும் உங்களை வந்து சேரும் இந்த ஃப்ரீடம் மிகப்பெரிய அஹ் தமிழ் தமிழ் சினிமாவுக்குழு விடுதலை போல வெற்றி அடைந்து தமிழ் சினிமா ஓடிடியும் சேட்டரியும் பல்வேறு ஜெயில அடைபட்டு இருக்கு அதையெல்லாம் உடைச்சிக்கிட்டு திரைப்படம் கலைஞர்கள இருந்து மக்களுக்கு நேரடியாக வந்து சேர ஒரே ஒரு கிரீடத்தை இந்த திரைப்படம் கொடுக்க வேண்டும் கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறது நன்றி வணக்கம்